செத்து போனா ரீகால் பண்ணிக்கிறேன்டா.
டேய் டேய் கேவலமா பண்ணாங்கடா.
ஏய் இங்க ரெண்டரை ஆச்சுடா. இப்ப ரெண்டரை ஆச்சுடா எனக்கு.
ஆமா ஆமா ஆச்சு ஆச்சு.
இறக்கி விட்டுரு ஜூஸ் நைன்டிஸ் இவங்கள.
எனக்கு தெரிஞ்சு அந்த ஆப்போசிட் ஓட்டு மேல எவனோ இருந்த மாதிரி இருந்துச்சு.
நான் கொண்டு போய் இவனுங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறேன்.
ஓ இவன் தான்.
வாடா ஜூஸ்.
வா ஏறி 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 போலாம். எங்கடா போயிட்டான் வாடா.
அவன் வரல. சரி விடு.
அவன் பயம் காட்டான்டா.
ஏ பாதி ஃபீல் இருக்குடா.
அவன் என்ன நீ வாடா. ஏய் கார் கார் கார்.
போட போடா வெளியே போடா.
ஏன்டா அழுத்தி கூட பிடிக்கல, அதுக்குள்ள லூட் அடிக்கிறேடா கேவலமா.
அப்படின்னா நீ இறங்கி மட்டும்தான்.
ரெண்டாவது இப்ப யார் பயப்படுறான்னு பாப்போம் வா.
நம்ம ரெண்டு right right
ஆள வரானாடா.
ஆட ஒரு squad தான்டா.
right car right bridge right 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 bridge போ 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 right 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 right.
போடா டேய் போடா, குத்திடுறா. ஏன்டா
பிரிட்ஜ்லயா?
இல்லடா நேரா பாரா.
ரீகால் ரீகை கிட்டு வச்சிருக்கான்டா.
கிட்ட வச்சிருக்கான உயிரோட இருக்கான். பின்னாடி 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 கிட்ட பண்றான். ஏய் எங்க பண்றான்டா?
Shot
இல்லையா? பாசா பாய்
என்ன பண்றான்?
இது தமிழ் பேர்ரா, நம்ம கூட விளாண்டுருக்காரு.
ஞாபகம் பாசா பாய் தமிழ் பிளேயர் தான் பாசா பாய். எஸ்
ஏய் எம்ஜி த்ரீ எடுக்கிறான், விச்சு எல்லாம் எடுக்கிறான்டா.
நான் எதுவுமே எடுக்கல. கார்னேட் தான் எடுத்த உடனே கதறுவான் அவன்.
எம்ஜி நான் வச்சிருந்த ரீலோட் பண்ணேன்டா.
எனக்கு என்னைக்குடா கண்ணு கொடுத்துக்கிறீங்க இந்த மாதிரி கன்? பி நைன் ஜீரோ எம்ஜி த்ரீ.
என்னடா குடுக்கல குடுக்கவே மாட்டீங்களாடா உனக்கு பாவம்டா.
ஆ
தலையை தெரிச்சு விட்டுருப்போம். ஏய் வர வருது வருது இருக்கா ஓடுறான்டா.
ஏய் பக்கத்துல எனிமி இருக்குடா.
அது நேரா மலைக்கு ஒருத்த ஓடுறான்டா. ஓனா மாதிரி நேரா போறான்.
மலைக்கு போறான்டா.
ரைட்டு லைட்டா ரைட்டு
ஓனாய்க்கு ஓனான்ட்டானுங்க.
லைட்டா ரைட்டாண்டா.
சரி ஏறு ஏறு.
லைட்டா ரைட்டா ரைட்டா லைட்டா
லெஃப்ட்ல ஸ்மோக் பத்தியா?
ரைட்டா லைட்டு அதான் லெஃப்ட்ல நேரா
லெஃப்ட்ல ஸ்மோக் பத்தியா?
ரைட்டா
டிராப் பண்ணு.
ஏறு லைட்டா அடிக்கிறான்.
ரைட்டா லெஃப்டா ரைட்டாடா.
எனக்கு தான் அடி விழுகுது.
மலைக்கு மேல அப்படியே நேரா லெஃப்ட் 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 லெஃப்ட். நான் நிக்கிறான் பாரு.
இதோ இருக்கான் பாரு.
லெஃப்ட்ல போ லெஃப்ட்ல போ. என்னடா ஸ்ப்ரே கார்டு? என்னப்பா வண்டி கிளம்பிருச்சு. டேய் போ டேய், நாங்களும் இங்க இறங்கிட்டோம்டா.
எங்கெல்லாம் போகாத.
மலை மேல இறங்கிட்டோம்.
சோ என்ன வச்சோ?
என்னடா கொண்டு போய் கொல்ல பாக்குறியா தனியா?
அடி ஓப்பன்ல அடிக்கிறான் பாரு.
புரிஞ்சு போச்சு ஜூஸ்.
ஏதோ பேன் ஒரு அடி தாங்குனுச்சு. ஓயாம தாங்குமா?
ஏ ஸ்மோக் ஆள்டா.
ஜூஸே கூட்டோட பண்ணி வந்துட்டான்டா. வச்சு ஓடிவாடா நீ.
இவன் என்ன கொல்ல பாக்குறான்டா.
ஏன்டா அவனை கொல்ல பாக்குற?
ஜூஸ் சப்ளை எடுக்கிறதுக்கு அப்படி போறான்டா.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்கலடா.
அந்த ஒரு சப்ளை பெட்டி பார்த்து
எங்கடா டெவில ஓடுற?
ஓலடா லூட் எடுக்குதாண்டா போறான்.
பெட்டி இருக்கு, இதை எடுத்துட்டு போவோம். ஏன்டா இப்படி பண்றீங்க?
ஏ ஸ்மோக்ல ஆள் இருக்கானு ஒண்ணு
ஏ ஜூஸ் இங்க வா, செல்ஃப் ஐடி இருக்கு வா.
தெரியல, நானும் பாத்துட்டு இருக்கிறேன்.
ஆ தொட்டு செத்துட்டான் போலடா.
ஏ நைன்டி சார் செல்ஃப் கிட் இருக்கு, வேணுமா?
எங்க இருக்குது?
வச்சு செத்து காத்தா மடியில அடிக்கிறான். வச்சோ வச்சோ.
நைட்டி போ போ நைட்டி சார் கம் ஆன் உன்னால முடியும்.
ஐயோ
இல்ல தலைவரே, என்ன தலைவரே
ஏய்
போடா.
தலைவரே
ஊ என்ன
தலைவரே வண்டி பெட்ரோல் தீர்ந்து போச்சு தலைவரே. இந்த
ஊருக்கார கூப்பிடுறான், அந்த வீட்டுக்கு போறேன்டா நானா.
ஏய் விச்சு என்ன விச்சு
ஜூஸ் நானும் வரேன் அந்த வீட்டுக்கு.
தீர்த்துட்டு தான் அங்க இறக்குனியாடா ஜூஸ்.
இல்லடா இல்லடா
ஏன்டா ஜூஸ் பெட்ரோல்ல வண்டியை கொடுத்து எங்க ஆளு செருப்பு.
இல்ல
வண்டி நின்னு போச்சுடா. அப்படியே என்னடா ஸ்லோ ஆகுது, ஹேங் ஆயிடுச்சுன்னு நினைச்சு நான் அமுக்க அமுக்குன்னு அமுக்கிட்டேன்.
ஏய் ஏன்டா பெட்ரோல்ல வண்டியை கொடுத்து எங்க ஆளு அடி வாங்க வச்சிருக்கியாடா?
செல்ஃபி
இல்லனே இல்லனே.
என்ன வச்சு இப்படி பண்ணிட்டான் உன்ன?
மூணு டே ரெண்டு ஷாட் தான்டா அடிச்சான், செத்துட்டா. நாக்கு அப்புறம் திருப்பி
அளவுதான்.
பாடி
உன்னையெல்லாம் ஸ்பெஷல் கரடி பண்றேன், அடிச்சாலும் சாவ மாட்டான்.
ரைட்டு சார், மலை
விச்சு என்ன விச்சு
ஆண்டா கேம்
மேல ஆள்டா, அப்படி நிக்காரா? லெஃப்ட்
இவன்லாம் அங்க போய் சாவு அவன் ஹேக்கர் மாதிரி
சத்தாம்பார். கீழே வா, கீழே உள்ள வரணும்.
எவன் சொன்னான்
அடிக்கிறான்.
உள்ள போனோம்டா, அங்க நீ செத்துருவான். இப்ப சாக போறான் பாரா.
உள்ள போக முடியாது, என்னால
அதெல்லாம் இன்னும் ஒரு அடி
அடி வாங்க
உள்ள போக முடியாது.
கைஸ், ஒரு அடி ஒரு அடி அடி
அடி வாங்க அடி வாங்க அடி வாங்க.
அடி வேணா ஓடுறான்டா.
வாங்கா. நீ சொன்னா அவன் அடி வாங்குவானாடா டேய்.
கைவிடா. நான் பெருசு வண்டியில ஃபியூல் இருக்குதா, டயர்ல காத்து இருக்குதா,
நான் அடியாக மாட்டேன், அவன் இறங்கி விட்டா போய் செத்தி
டேய் வண்டி அப்படியே நின்னுச்சுடா. நான் முக்கணம் போட்டு ஆக்சலரேஷன் மட்டும் அமுக்கிறேன், மூவ் ஆகல.
நின்னுச்சுடா. ஏண்டா டயர்ல காத்து இருக்குதா, ரோடு கரெக்டா இருக்குதா, ஃபியூல் இருக்குதா?
ஒரே அடிதான் அடிச்சான். கீழே விழுந்தேன். நான்
பயங்கர ஃபியூல் கணக்குது. டேய் டேய்
ஆ
போய் போ போட்டு
விச்சு போயிட்டு போயிட்டு போயிடுறா.
ஏய்
எடுத்துட்டு மேல போய் போடு.
வச்சு சோன்
சுத்திட்டானோடா, டேய் சுத்திட்டானோடா, சுத்திட்டானோடா.
ஏண்டா இதெல்லாம் வச்சிருந்தேன்டா, பாவங்கடா.
ஜோன்டா நம்ம.
ஓடிடுவோமா ஓடிடுவோமா?
ரைட் சைடுல வந்துட்டான், ரைட் சைடுல வந்துட்டான்.
ஏய் முடிக்கணும் அந்த டீம்
எங்க ஓடுறது?
எங்கேயாச்சும் ஓடுவோம்.
தெரிச்சு ஓடுறா. ஏய் தானே லாஸ்ட் மேட்சாடா ஐடி சார்?
ஆமாண்டா லாஸ்ட்.
ஏடா நெக்ஸ்ட் எஸ்ஆர்விசி. ஆமாய்யா கைப்பற்றிடுவான்.
ஆமா
இதை பத்தியா பின்னாடி அடிக்கிறான்.
Hi bro Udaya, hi bro.
சொன்ன ப்ரோ சுத்திட்டானு.
அப்பயும் நாங்களும் இருந்து அடிக்கிறான், பிரச்சனை இல்லை. இதை பார்த்துட்டேன்.
அடிடா, அவன்
ஹலோ,
வாடா.
என்ன அடிச்சான் ஏமாறல, நீ என்னடா பண்ற?
சரி உன்னை ஏமால அடிச்சான்.
எனக்கு தெரியல, ஏடபிள்யூமா ஏமார் அதெல்லாம் நான் பார்க்கல.
ஏ மாறலாம்டா, பொள்ளிச்சு பொள்ளிச்சுன்னு அடிச்சான்.
அச்சோ
ரெண்டே பொழிச்சு தான்.
மூணு மூணா ரெண்டாடா?
ஏஇடி கிட்டலாம் வச்சிருந்தேன், ரெண்டு வச்சிருந்தேன்.
மேலே இருக்கணும் எட்டு பாடி.
விச்சு அடிச்சான் தான்.
சுத்துடா, ஒரே ஒருத்தன் தான்டா.
ஓகே விச்சு
இன்னொருத்தர் இருக்கானுங்க.
இன்னொருத்தக்கிறான் ப்ரோ, அவன் கால் பண்றதுக்கு.
அவனுக்கு சுட சார். நீ சுத்திட்டு போய் லாங்கா போயிட்டு ஏமார் பண்ணிடு, அவ்வளோதான்.
அதுல உண்மை
ஏ நம்ம தான் சோனு.
ஏமார் பண்ணிடு.
ஏமார் இருக்கு பார்த்தா இங்கே வர நிறுத்து. இதுக்கு நேட போடு, நேடு போடு.
எங்க இருக்கிறாங்க முதல்ல?
ஆ அவன் முன்னாடி பாரு குனிஞ்சிட்டு இருக்கா
டேய் எந்த இடம் மார்க் பண்ண டேபிள்?
எங்க எங்க
ரெண்டு பேரு. அட்ரா
டேய் டேய் ஒன் ஹெச்பி ஒரே ஒருத்தன் தான்டா. டேய் யாராவது சுத்துறாங்க என் கூட வாடா ஜூஸ்.
இன்னும் ஒரு
நான் ஒரே இடத்துல ஹீல் பண்ணிக்கிறேன். முன்னாடி தான் வச்சு ஹீல் பண்ணிக்கிறேன். என் முன்னாடி நின்று அடிக்கணும்.
நைன்டி நீ அடிச்சதை இப்ப எந்திரிச்சவனா அடிச்சான்.
அடிச்சுட்டு ஹீல் பண்ண. இல்ல நேடு போடு ஜூஸ், நேடு போடு, இல்ல அடி.
நேடு போட்டாலே முடிச்சிடலாம்.
இல்ல நேடி இல்லடா, நேடி இல்லடா, நேடி
ஏதாச்சும் பண்றா. ஆஃப்லைன் போயிட்டு நேடு இதாடா நேடு போடா ஒரு மார்க் ஜூஸ் மாலி வந்து நேடு
நேடுல போய் லூட் அடிச்சவன் மேல சப்ளைய. என்னடா இவன் ஜாலியா அடிச்சிட்டு இருக்கான்.
சகல பாரு சகல அங்கிட்ட என்ன குப்புறப்படுத்து என்ன பண்ற? எடுத்து போடுறான். நேடு போடுறா நேடு போடுறா டேய் நேடு போடுறா நேடு போடுறா டேய். அவன் பின்னாடி போயிட்டான்டா நேடு போடுறா.
நேடு போடுறா டேய்.
நீ லெஃப்ட்ல போடுற நான் ரைட்ல போடுறான்.
செத்துறா. உன்னை காப்பாத்த
அந்த கழட்டி
சாரி நான் ரைட்ல போடுறேன்
தான்டா வந்தேன்
போடுறா நைன்டி
லெஃப்ட்ல போடுறேன்.
நானு. நான் அழுத்தி விட்டான்.
ரெண்டுத்தையும் கழட்டி போடுறா.
நான் உன்னை காப்பாற்ற தான்டா வந்தேன்.
டேய் எங்கடா போடுற நேட?
ஆனால் ரெண்டு சைடு அடிச்சிட்டானுங்க.
நேட ரைட்லாக்கா போடுறா.
அவ்வளோதான். லாங்கில் ஷாக்கில்
ஒருத்தன்
அம்மாடி அவ்வளவுதான்
இருந்தான்.
செத்துட்டான், இன்னும் ஒருத்தன் இருக்கானடா.
டீம் காலி.
ஷாக்கு ஷாக்கில் இருக்கா? ஷாக்கில் இருக்கா?
டீம் காலிடா.
லாங்கில் இருந்தான் அவன். அந்த வீட்டுக்கு முன்னாடி ஷாக் இருக்கும்ல. செத்தான் பாரத்த.
என்ன கவர் வைக்கிறது?
ஏய் ஏன் பார் முன்னாடி இருக்கான் பாரா.
அவன் போடுறான் பாரு.
ஆ அந்த ஷாக்கு பக்கத்தில் மரம் ஒன்று இருக்குல்ல ரைட்டில் நைன்டிஸ்
போடு நைன்டிஸ்.
நைன்டி செவன் நாக்கடா.
லாங்கில்
ஆ நாக்கடா.
அழுத்துறா அழுத்துறா.
லாங்கில் ஆ மரத்தில்.
போடு கில்லு ஸ்டீல்.
ஏய் முன்னாடி இருந்தா கூட ரெண்டு நாக்கா?
ஆ
Okay okay. இல்லை ஓசிக்கல.
ஓசிக்கல
நீ அதானே பார்த்த. நீ என்னடா நாக்கேற்ற மாதிரி காமிக்கலையேன்னு
வீட்டுக்குள்ள டேய் இருந்த வீட்டுல ஆளுன்னு நினைக்கிறேன்.
இருந்த வீட்டுல
பார்த்து ரொம்ப நாள் எப்படி இருக்க? Fine fine bro.
ஆ ஏன்டா இருக்கு இருந்த வீட்டுல ஆளாண்டா.
நேத்து இருந்து வச்சுட்டு வந்தோம்ல,
டேய் இருந்து
பேண்ட் வச்சுட்டு வந்தோம்ல, இருந்து
நான்
வந்தல்ல நைன்டிஸ்
இருந்த வீட்டுல ஆளாண்டா. என்ன தனித்தனி
ஏய் இருந்து டேய் வயசானா இப்படி தான்டா உக்காந்துட்டு இரு.
இருந்துட்டு வந்தல்லடா.
இங்க எங்கடா நாங்க இருந்தோம்?
டேய் நீங்க மூணு பேர் தான்டா இருந்தீங்க ஒட்டுக்கா.
நாங்க கக்கூஸ்ல தான்டா இருந்தோம். ஏண்டா ஏண்டா ஜூஸ் நீ தான்டா இருந்து.
நான்லாம் இல்ல, டெவில் இருந்தா நான் இருந்தேன். இவரு நைன்டி
நான்லாம் கழுவிட்டு வந்துட்டேன்.
நைன்டிஸ் இல்லையா?
நான் தான் இல்லையே.
நான் டேபிள்லாம் கழுவிட்டான் டேபிள்லாம் கழுவிட்டான்.
நான் கழுவிட்டு.
நீ கழுவுல அப்ப ஓடிட்டு இருக்க.
கழுவிட்டு தான் வந்தோம்.
புல்லு புல்லு பக்கம் ஓடிட்டு இருக்க.
கழுவிட்டு தான் வந்தோம்.
ஏ கிட்ட செல்ஃபி கிட்ட இருந்து வரா. நான் செத்த இடத்துல எடுத்துக்கோங்க.
என்ன ஜோன் தான்டா, எங்கடா போற?
இந்த புல்லெல்லாம் டேய் இந்த புல்லு யூஸ் பண்ணாத, பச்சை புல்லா யூஸ் பண்ணு.
நான் நான் இருந்த இடம் புஷ்ஷு
ஓகே ப்ரோ.
ம்
லெஃப்ட் புஷ்ஷு. ஆ
நைன்டிஸ் உக்காந்துட்டான்டா.
ஆமாடா நின்னுட்டேன்டா.
இந்த
இப்ப சொல்லுடா விச்சு.
புல் டேய் புல்லு வாரமா உக்காருடா. டேய் உக்காருடா புல்லு வாரமா.
ஆ இப்ப என்ன பண்ணிருக்கேன்?
நல்லா உக்காரு உக்காரு. ஆ அப்படியே உக்காரு.
ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டேன்டா, ட்ரெஸ்ஸை போட்டேன்டா.
டேய் தேவையில்லடா இப்போதைக்கு.
ஓகே ப்ரோ ஓகே ப்ரோ.
ஏண்டா அவன் சொல்றது தான் கழுவா, என்ன கழுவ மாட்டான் நைன்டிஸ். அவன் சொல்றது உக்காரடா உக்காரணும்.
ஜூஸ் போடா மேலே நில்றா வாடா உட்காருண்டா.
மேலே ஏன் நிற்கிறேன்டா, நான் ரைட் சைடில் போய் நிற்கிறேன்டா.
ரைட்ஸ்ல என்ன அடிச்சு விடுவான்டா வாடா.
ஏண்டா தூரம் தூரம் போல எப்படிடா கழுவு வருவா? பக்கத்து பக்கத்துல
ஏடா இப்பெல்லாம் அடிக்க மாட்டானுங்க எவனும்.
பயந்துறாங்க விச்சு.
இருக்கிறது மூணு பேரு.
இப்ப அடிக்க மாட்டானுங்க.
அந்த மரத்து பின்னாடி இருக்கான பத்தியா? என் வீட்டில் இருக்கான்.
எத்தனை பேர் பார்த்தா என்ன? மூணே பேர் தான்.
ரெண்டு பேர் இருக்கானு எனக்கு வியூவில். நான் பார்த்துட்டேன் நினைக்கிறேன்.
எந்த மரம்?
ஆலமரம்
ஆலமரம். இங்க ஒரு ஆலமரம் இல்லை வச்சு ஆலமரம் எங்க சொல்லு. ஏய் நேடு போடுறான்டா.
சாவுடா, எதுக்கு உயிரோட இருக்க?
இவனுக்கு ஐபேடு வந்துச்சுடா ஸ்பெக்டேட் பண்ணும்போது.
ஓ நீ ஒரு ஆம்பளை.
செத்துட்டான்டா
பக்கத்துல வந்துட்டானா?
செத்துட்டான்டா டேய். துரத்தி அடிங்கடா. ஒன் ஹெச்பிடா,
ரெண்டு எங்க தான் நேடு போடுறோம் உனக்கு?
அடே அடிச்சிருக்கலாம் வேடா, அடிச்சிருக்கலாம் வேடா.
ஒன் ஹெச்பிடா அவன்.
ஒன் ஹெச்பிடா,
அவன்
ஒன் ஹெச்பிடா அவன்.
லிட்ரலி ஒன்
டேய்
எம்கேல எங்கேயோ
ஹெச்பிடா.
எனிமி எனிமி
வாடா
பார்த்துருந்தான்டா.
காப்பாத்துறா enemy enemy bro enemy bro.
எல்லாம் எல்லாம் மூணு பேரும் ஒரே டீம்டா, ஒரே டீம்டா அவனுங்க.
Self aid போடுறடா எனிமி டீம்மேட்.
நல்லா அடிடானா. சரி அவன் ரிவே ஆயிட்டு தான் இத்தனை இடம் சண்டைக்கு வந்தான் தெரியுமா?
அவன் வேற டீம், இவன் வேற டீமா.
ஆமா எல்லாம் வேற வேற டீம்.
ஒன் we one we டூவா?
எல்லாம் ஒரே டீம்டா. டே
இல்ல இல்ல வேற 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 வேற.
இல்ல வேற வேற டீம். என்ன அடிச்சவன் வேற.
அப்படியே அப்படியே
ஆமா இவனே இவனே அவனுக்கு அடிச்சானுங்க.
என்ன அடிச்சு
அப்படியே இந்த
இவதான் போய்
முடிச்சிருப்பானுங்க.
வீட்டுக்கு மேலே ஏறிட்டு ஜூஸ், இந்த வீட்டுக்கு மேலே நேடு போடு, இந்த வீட்டுக்கு மேலே நேடு போடு.
அடிக்கிறான் பாரு ஜூஸ். உள்ள போய் அடிக்கிறான் பாரு அவனை. இது மேல ஏறு, அந்த வீட்டு மேல ஏறு, மேல போய்
உங்கள்கிட்ட நேடே கிடையாதுடா டேய்.
மேல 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 இதுக்கு ரெண்டு நேடு கொடுத்தேன்டா.
எட்டாடா எட்டியாடா ஜூஸ்
மாலி போடு ஜூஸ், உள்ள மாலி நேடு போடு.
என்ன ரெண்டு நேடு இருக்குடா. வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன்.
உள்ள போடு உள்ள போடு. உள்ளதான் ஹீல் பண்ணிடுறானு. எம்ஜி எடுத்துருக்கலாமே, எம் ஃபோர் எடுத்த பண்ணிட்டேன். மூஞ்சுக்கு முன்னாடி வந்தா நம்மளுக்கு இந்த அவ்வளோதான். அவன் ஒருத்தன் சோலோ பேஸ்.
போடு, அவ்வளோதான்டா முடிஞ்சு.
இன்னும் ரெண்டே பேர் தான்டா.
ஒன் டூ எங்கடா இங்கதான்டா ஓடி வந்தானுங்க, எங்கடா போனானுங்க?
இந்த பேர் முன்னாடி ஷாக்கு ஷாக்கிட்டடா இவன் இல்லடா.
என்ன ப்ரோ இப்போ போய் இங்கே
ஏய் மேல அடி விழுவுண்டா ஷாக்ல இருந்து பாரு.
உட்கார் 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 வரான் பாரு வரான் பாரு வரான் பாரு ஜூஸ்
லாயில வரா பாரு உல்ஃபு.
நமக்கு அர்ரா அர்ரா
வரான் பாரு. பைத்தியர கண்டுடுறான். அவன் ஜோன் ஜூஸ் ஜோன் பக்கத்துல ஒருத்தன் வந்துட்டான்.
ஜோன் ஜோன்
பக்கத்துல பக்கத்துல ஒருத்தன் வந்துட்டான். நான் ரைட் நம்பர் ஓப்பனா நிக்கிறான் பாரு. அடி அவன.
ஐசா நான் செல்ஃபியில் இருக்கேன்.
இன்னும் ஒரே ஒருத்தன் செல்ஃபி அவன். டேய் டேய் ஆம்பளையோட வெயிட் பண்ண.
வெளில போ, ஸ்மோக் ஸ்மோக் யூஸ் பண்ணி படுத்துக்கோ.
டேய் அவன அல்ட்ரா ஜூஸ், அவன அல்ட்ரா ஜூஸ் ஜூஸ் அல்ட்ரா அவ்வளவுதான்டா. ஓடுறா ஓடுறா. ஹீல் பண்றா ஹீல் பண்றா ஹீல் பண்றா ஹீல் பண்றா.
ஸ்மோக்குள்ள படுத்துரு.
வரான் பாரு. ஓடு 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 ஓடு.
பார்த்துட்டான்டா. அவன் புகையில சொல்றான், புகையில சொல்றான்.
இந்த பக்கத்து வா. இப்படி போ இப்படி போ அப்படி வா முன்னாடி போ.
பின்னாடி அங்க வேணாம், அங்க வேணாம்.
ஆன்சர் வரான் ஆன்சர் வந்துட்டான். இப்படி போ. ஏய் திருப்பி இது வெயிட் பண்ண. டேய் டேய் வெயிட்
ஏய் எங்க அண்ணன் ஒன் ஹெச்பில இருக்காரு.
ஜூஸ் ஸ்மோக் போட்டுக்கோ, ஸ்மோக் போட்டுக்கோ, ஸ்மோக் போடு ஜூஸ்.
டேய் ஜூஸ் ஜூஸ் அப்படி வா. ஜூஸ்
வேணாம்,
அடசா
இப்படி அடி ப்ரோ ஜூஸ்.
அவ்வளவுதான்.
ஹீலா ஹீலா செல்ஃபி ப்ரோ அடிக்காத ப்ரோ அடிக்காத ப்ரோ.
யாராவது
ஏதாட்டா அந்த கிழவன்.
டேய் டேய் ஓடு ஓடு ஓட வைக்கிறாரு.
இல்லடா ஜூஸ், நீ அப்ப ரெண்டு ஸ்மோக் போட்டா ஸ்மோக்குள்ள படுத்து ஹீல் ஆயிருக்கணும்.
ஸ்மோக் அவனுக்கு தானே போட்டானுங்க.
அவன் இந்த சேனல்ல புந்து அந்த சேனல்ல வர அடிக்கிறானுங்க.
நேடு நேடு போட்டேன் டேவிலே ஸ்மோக் இல்ல.
அந்த.